அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காகனா, வர்ற திங்கக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு மாமா உசிலம்பட்டி ரவி ஆடுகாலி அப்பத்தா நம்மோட நேரலையில் பேச வராங்க Ungal Amma சேனல் மூலமாக. அதற்காக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம நிறைய வீடியோ நகைச்சுவை வீடியோ போட்டப்ப அந்த வீடியோவில் மாமா இன்னும் வந்து நிறைய பதில் சொல்லலை. இப்போ இந்த வீடியோ கீழே யாரெல்லாம் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும், அவரை வாழ்த்துறதா இருந்தாலும் சரி, அவர்கிட்ட அன்பை பரிமாறுறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நிறைய கமாண்ட்களை அவர் வாசித்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் உங்கள் பேர், உங்கள் ஊர், நீங்கள் என்ன அவர்கிட்ட கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நேரலையில் எல்லா கமாண்டையும் வாசிக்க மாமா தயாராக இருக்கார். அதனால் நிறைய இன்னும் நகைச்சுவை வீடியோக்கள்லாம் போட இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அவரோட நகைச்சுவை எல்லா இடங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் போய் சென்றடையணும், எல்லாரும் மகிழ்ச்சி அடையணும். அதற்காக இந்த நாங்களும் அவரோட தீவிரமான ரசிகர்கள் என்பதனால அவரோட நகைச்சுவை எல்லா காலங்கள்லையும் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் அவர்கிட்ட அவருக்கே நிறைய மன கஷ்டங்கள், காயங்கள் இருக்கிறதா நிறையா சொல்லிகிட்டு இருந்தார். அதெல்லாம் மாறி அவர் வந்து நம்மளுக்காக நிறையா நகைச்சுவைகள், நிறையா காமெடி நிகழ்ச்சிகள் பண்ணணும். இன்னும் மேலும் மேலும் அவர் உயரணும். அதற்காக உங்களோட விருப்பமான கேள்விகள், அன்பின் சார்ந்த கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமாண்டில் தெரியப்படுத்தலாம். இந்த வீடியோக்கு அடியில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லா கமாண்டையும் அது ஈஸியாக இருக்கும் வாசிக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீடியோக்கள் போட்டதுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அது அதுக்கும் பெரிய நன்றி. இனி இந்த வீடியோ கீழே நீங்கள் எந்த கமெண்ட் போட்டிருந்தாலும் அதை வந்து நம்ம நேரலையில் திங்கட்கிழமை மாலை ஏழு மணிக்கு Ungal Amma சேனலில் அந்த கமெண்ட்கள்லாம் வாசிக்கப்படும். ஸ்ரீ நாகபுரம் டிவியும் பாருங்கள், Ungal Amma சேனலும் பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.